இரட்சிப்புக்கான பணிவிடை ஆவிகள் அனுப்பப்படும், பயப்படாதே. எபிரெயர் ஒன்று பதினான்கு. இரட்சிப்பை சுதந்தரிக்கப் போகிறவர்களினிமித்தமாக ஊழியஞ்செய்யும்படிக்கு அவர்களெல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா? இரட்சிப்புக்காக மனிதர்கள் மட்டுமல்ல, தேவதூதர்களும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறியும் போது நமக்கு சந்தோஷமாக உள்ளது. அந்த இரட்சிப்பின் தேவதூதர்கள் ஒரு அதிகார தோரணையில் நம்மிடையே செயல்படுவதில்லை. அவர்கள் பணிவிடை ஆவிகளாகவே கொடுக்கப்பட்டுள்ளனர். பணிவிடை செய்வதுதான் ஊழியம், தாழ்மையாக இருப்பதுதான் ஊழியம். பிசாசை எதிர்ப்பதற்குத்தான் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அதிகாரத்தோடும் வல்லமையோடும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கலாம். ஆனால் ஊழியம் என்று வரும்போது பணிவிடை ஆவி ஒவ்வொருவருக்குள்ளும் செயல்பட வேண்டும். இதுதான் இயேசு கிறிஸ்துவின் வழியில் நாம் ஊழியம் செய்வதற்கான அடையாளமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஒருபோதும் தன்னை ஒரு பெரிய தலைவராக காட்டிக்கொண்டதே இல்லை. அவருடைய சீசரின் கால்களையும் கழுவி தன்னிடமிருந்த பணிவிடை குணாதிசயத்தை வெளிப்படுத்தினார். இந்த உலகத்தில் இவ்வளவு பெரிய இரட்சிப்பை ஏற்படுத்தியதும் இந்த பணிவிடை ஆவியை கொண்ட குணாதிசயம்தான். இந்த உலகத்தில் ரட்சிக்கப்பட்ட எவருக்கும் இந்த பணிவிடை ஆவி அவசியமானதாக இருக்கிறது. இதுதான் ஊழியம் செய்வதற்கான அடிப்படை தகுதியாக இருக்கிறது. உண்மையாக ஊழியம் செய்கிறவர்கள் ஒவ்வொருவரிடமும் இந்த பணிவிடை ஆவியை நம்மால் பார்க்க முடியும். இந்த பணிவிடை ஆவியோடு நமது பணிவிடை ஆவியும் சேர்ந்து கொள்ளும் போது நமது ஊழியம் உண்மையிலேயே இரட்சிப்பின் ஊழியமாக மாறும். நாம் எவ்வளவுதான் ஊழியம் செய்தாலும் அந்த ஊழியத்திலே இரட்சிப்பு இல்லை என்றால் அது ஒரு விருதாவான ஊழியமாக இருக்கும். இந்த விலையேறப்பெற்ற இரட்சிப்பை எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் தேவனே இந்த உலகத்திற்கு இறங்கி வந்தார். ஒரு பணிவிடைக்காரனைப் போல ஊழியம் செய்து நமக்கு முன்மாதிரியை வைத்துவிட்டு போனார். அது மட்டுமல்ல, தம்முடைய பணிவிடை ஆவிகளையும் அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இவ்வளவு காரியங்கள் இருந்தும் இந்த உலகம் இரட்சிப்பின் காரியத்தில் பின்தங்கியே உள்ளது. இரட்சிப்பில் நாம் பின்தங்கி காணப்படுவதற்கு முக்கிய காரணமே நாம் இந்த பணிவிடை ஆவிகளை சரியாக பயன்படுத்தாததுதான். இதை விட்டுவிட்டு பிசாசின் மேட்டிமையின் ஆவிகளை நாம் பயன்படுத்துகிறோம். அதனால் இரட்சிப்பில் தோல்வியை சந்திக்கிறோம். உங்களுக்குள் பணிவிடை ஆவிகள் வந்து கிரியை செய்ய முடியாதபடி மேட்டிமையின் ஆவிகள் மேலோங்கி இருக்கின்றனவா? பயப்படாதிருங்கள். பணிவிடை ஆவிகளின் தேவனாகிய கிறிஸ்துவை பின்பற்றுங்கள். நீங்கள் இந்த உலகத்திற்கே முன்மாதிரியான இரட்சிப்பின் பாத்திரமாக மாறுவீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.